Combined Technical Service Examination non interview post test. இதுக்கு வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. என்னைக்கு எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி தான் இதுக்கு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒன்று குரூப் ஒன் சர்வீசஸ், இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எக்ஸாம் வந்து ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Next Combined Technical Service Examination diploma I T I level, இதுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுக்கு எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Next Combined Civil Service Examination two group two and I I A services, இதுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் அவங்க அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எப்போ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நெக்ஸ்ட் வந்து Combined Technical Service Examination interview post, இதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. டே எக்ஸாம் எப்போ நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் போஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Combined Civil Service Examination four group four services, இதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எப்போ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏதாவது இதான் மக்களே T N P S C group one two four அதுக்கான ரிலேட்டடான ரெண்டாயிரத்தி இருபத்தி கால அட்டவணை இங்கே வெளியிட்டிருக்காங்க. Thank you மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.